Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா one pot rice, ghee rice அல்லது நெய்சோறு, நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். பாசுமதி ரைஸ் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அது நல்லா கழுவிட்டு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா வந்து பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நல்லா சன்ன சன்னமாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழை, புதினா வந்து எங்களோட வீட்டில் செடியிலேயே இருந்தது, நான் அதிலே பறிச்சுக்கிட்டேன். காரத்துக்கு வந்து 2 பச்சை மிளகா, பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. இதுதான் தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் சூடாகட்டும். நெய் சூடாயிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி தழை, புதினா ரெண்டையும் போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதக்கிக்கோங்க. முந்திரி வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, நான் வந்து இன்னைக்கு போடலை.
இப்போ வந்து பாசுமதி அரிசி போட்டுக்கலாம். நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, இதே தண்ணியே வந்துட்டு இதில் ஊற்றி நல்லா இதையும் அரிசியும் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம குக்கர் மூடி வச்சு 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. ghee rice வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மேலே இதெல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம எடுத்துடலாம். ஏன்னா குட்டீஸ்க்கு கொடுக்குறோம்ல, பட்டை கிராம்பு இது ஏலக்காய் இது எல்லாத்தையுமே வந்துட்டு நாங்கள் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா லைட்டாக பண்ணி விடுங்க, அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கிரேவி இல்லைன்னா சப்பாத்திக்கு ஏதாவது நம்ம குருமா செய்கிறோம்ல, வெஜிடபிள் குருமா அந்த மாதிரிலாம் செய்கிறோம்ல, அந்த மாதிரி ஏதாவது நம்ம வந்து சைடிஷ் தொட்டுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒன் பாட் ரைஸு ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கு எல்லாம் கொடுத்து விடலாம். நெய்ச்சோறு ரெடி. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.